இப்போ என்னென்னவோ ஹேர் சீரம்னு சொல்கிறோம், ஷாம்பு, கண்டிஷ்னர், எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. ஸோ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறோம். அப்பயும் இந்த தலைமுடி உதிர்தல் பிரச்சனை குறைந்த பாடு இல்லைன்னு சொல்லலாம். இதற்கு இயற்கையாக நம்ம என்ன பண்ணலாம்? ரொம்ப நீங்கள் வந்து செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகணும் அப்படின்றது இல்லை. ஸோ பிஃபோர் மேரேஜே எனக்கு வந்து முடி இல்லை மேடம், எனக்கு வந்து 3 to 4 மந்த்ஸில் மேரேஜ் இருக்குது, இந்த ஹேருக்கு ஏதாவது பண்ணுறீங்களா? ஸோ இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. மைல்டாக நமக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னா அப்போவே நம்ம கவனிச்சிடணும். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, நிறைய உணவுகளில் நம்ம நீர்ச்சத்து இல்லாமல் சாப்பிட்டுன்னு இருப்போம். ட்ரையாக ஒரு ஃபுட்டு, எந்த விதமான நியூட்ரிஷனும் இல்லாமல் இந்த ஜங்க்ஸ் அப்படின்ற ஒரு ஃபுட்டு எப்போ அந்த கலாச்சாரம் வந்துச்சோ தலைமுடி ரொம்ப எல்லாருக்குமே போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போது அந்த ஜங்க்ஸ் நிறைய சாப்பிட்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இட்லி தோசை மாவுலாம் நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அது கொஞ்சம் பிராண்டடான்னு பார்த்துக்கோங்க. ஸோ எந்த மாதிரி அதை யூஸ் பண்ணுறாங்க, என்ன கெமிக்கல்ஸ் அதில் போட்டு வெள்ளையாக ஆக்குறாங்க நமக்கு தெரியாது. வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணாலும் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுவுமே நமக்கு என்னென்னா அதிகமான அசிடிட்டியை நம்ம உடலில் உருவாக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ ஆசிட் நேச்சர் நம்ம உடலில் மாறுதோ கண்டிப்பாக தலைமுடி உதிர்தல், நகம் வந்து உடஞ்சிக்கிட்டே போகிறது, ட்ரை ஸ்கின் ஆகிறது, தலைமுடி மட்டும் இல்லை, புருவத்தில் இருக்கிற முடி, ஐ லேஷஸில் இருக்கிற முடி, இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும்.